இந்த பையன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான பூச்சி அவன் காதுக்குள்ள போக ட்ரை பண்ணுது. ஆனா ஹெட்ஃபோன் போட்டுருக்கனால முடியல. அதனால மூக்குக்குள்ள போக முயற்சிக்கும் போது இந்த பையன் அதுக்குள்ள அதை பார்த்து அந்த பூச்சியை எடுத்து செவுத்துல தூக்கி போட்டுறான். அதுக்கப்புறம் அந்த பையன் அதை கொல்ல முயற்சிக்கும் போது அந்த பூச்சி கரெக்டா கையில எய்ம் பண்ணி அவன் கையில வந்துருது. அதுக்கப்புறம் அவன் கைக்குள்ள ஊடுருவி அவன் கைக்குள்ளேயே போகும்போது மேல உடம்புக்குள்ள வரக்கூடாதுன்னு கயிறு போட்டு சுத்துறான். கரெக்டா அதே சமயத்துல இந்த சத்தத்தை கேட்டு அவங்க அம்மா வந்துட்டு கை என்னாச்சு அப்படின்னு தடவிட்டு உனக்கு காய்ச்சல் கீது அடிக்கிறாதா தம்பி அப்படின்னு கேட்டுட்டு அவங்களும் போயிடுறாங்க. இவனும் எதுவும் சொல்லாம அவன் கையவே பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் காலேஜ் போயிட்டு இருக்கும்போது அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து பயப்படுத்துறான். அவனே அறியாம இவன் கைய அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கன்னத்துல வாயில எல்லாத்தையும் வச்சுட்டு அவன் உடம்புலயும் தொடுறான். இவன் ஏன்டா இப்பெல்லாம் தொட்டுட்டு இருக்க கையெடு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறா. அதுக்கப்புறம் லேப்டாப் நோண்டிட்டு இருக்கும் போது அவன் கையில இருந்து ஒரு கண்ணு தெரியுது. அவன் வித்தியாசமா பாக்குறான். அதுக்கப்புறம் நம்மளோட கையை பேசாம அறுத்தரலாமான்னு யோசிக்கும் போது அந்த வித்தியாசமான பூச்சி அவன் கைய பெரிய மான்ஸ்டர் மாதிரி காட்டி அவனையே பயப்படுத்துது. இந்த வீடியோக்கு ஒரு டூ கே லைக்குக்கு மேல போயிருந்ததுன்னா இதோட பார்ட் டூ போடுறேன்.